ஹலோ மக்களே, வாங்க நம்ம என்னோடய சேனல் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். என் சேனல் மானிட்டேஷன் வாங்கிருச்சு. I am so happy. ஆனால் ஃபுல் மானிட்டேஷன் கிடையாது, ஆஃப் மானிட்டேஷன் தான் வாங்கியிருக்கு. தேர்ட்டி லேக்ஸ் ரீச் பண்ணியிருக்கு, தேர்ட்டி லேக்ஸ் வியூஸ் ரீச் பண்ணியிருக்கு. I am so happy. நானும் வீடியோ போட்டு போட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். இப்போந்தான் எனக்கு ரீச் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது. மார்கழி கோலம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு குட்டி கோலம் தான், ஆனால் அது நல்லா ஒரு ரீச் கிடச்சிச்சு. இப்போ தேர்ட்டி டூ லேக்ஸ் வியூஸ் போயிருக்கு அந்த வீடியோ. ஒரு வீடியோ மட்டும் தேர்ட்டி டூ லேக்ஸ் வியூஸ் போயிருக்கு. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து இன்னொரு வீடியோ வைரல் ஆனால் மட்டும்தான் எனக்கு ஃபுல் மானிட்டேஷன் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் மானிட்டேஷன் கிடச்சிருச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் ஆஃப் மானிட்டேஷன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்கா, யாருக்கெல்லாம் மானிட்டேஷன் கிடைக்கல, எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே என் கோலம் பிடிச்சிருக்காங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் யூடியூப் சேனல் ரன் பண்ண முடியும். நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர்க்கு எனக்கு ஆஃப் மானிட்டேஷன் தான் கிடச்சிருக்கு. வியூஸ் போகலைனாலும் கவலைப்படக்கூடாது, வியூஸ் போனாலும் ஹாப்பியாகக்கூடாது. பொறுமையாக நிதானமாக இருந்தால் இதில் நல்லா ஜெயிக்கலாம். பொறுமையை மட்டும் கடைப்பிடிச்சா மட்டும்தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முடியும், ரன் பண்ண முடியும். அவசரப்பட்டோம்னா இதில் ஒன்றுமே ஆகாது, வியூஸ் போகாது. டென்ஷன் ஆனால் நம்ம நல்லா வீடியோ போட மாட்டோம், வியூஸ் அப்புறம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யூடியூப்பில் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ மட்டும்தான் அப்லோட் போடணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு வீடியோ போட்டுக்கலாம். நிறைய வீடியோ போட்டு சீக்கிரம் ரீச் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டோம்னா சேனல் ஃப்ரீஸ் ஆயிரும். சேனல் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா வியூஸ் போகாது, அப்படியே ஸ்டன் ஆயிரும். என்னோடய சேனல் அப்படி தான் இடையில ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ டிலே ஆகிட்டு. Daily one or two videos மட்டுமே அப்லோட் போடணும்.
இப்படி போட்டால் நல்லா ரீச் கிடைக்கும். எனக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு தெரியுமா? பதினாறாயிரத்தி நானூறு சொந்தங்கள் என் கூட இணைஞ்சிருக்காங்க. I am so happy. அப்புறம் நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ டெய்லி போட்டுக்கிட்டே வரணும். அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடலாம். ஒரு வீடியோ போட்டுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்புறம் மூணு மாதம் நாலு மாதம் இப்படி வீடியோ போடாமலே இருந்துட்டு என்னைக்காச்சும் ஒரு வீடியோ போட்டால் வியூஸ் போகவே செய்யாது. டெய்லி இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு வீடியோ கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ தான் நல்லா ரீச் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணி சமையல் வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். அப்புறமா ஒரு நாள் கோலம் போட்டு அப்லோட் போட்டேன். அதுக்கு நல்ல வியூஸ் வந்துச்சு. சரின்ட்டு ஒரு நாலஞ்சு வீடியோ கோலம் போட்டு அப்லோட் போட்டேன். நல்லா வியூஸ் போச்சு. அப்புறமா சமையல் போட்டேன். சமையல் வந்து வியூஸே போகலை. சரி, நம்ம இனிமேல் கோலத்துலேயே அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வீடியோ போடுறது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கோலம் வீடியோ மட்டுமே போட்டுட்டு வரேன். இல்லை சமையல் போட முடியலையே என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போந்தான் கங்கை குக்கிங் அப்படின்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயும் நல்லா இப்போ சமையல் வீடியோலாம் நல்லா போகுது. அதில் எனக்கு இப்போ ஐநூற்றி எண்பத்தோரு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. மக்களே, அந்த சேனலையும் வாட்ச் பண்ணி அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே, நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா காசு கொடுத்து சேனலை ப்ரமோட் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு நல்லா ஒரு வியூஸ் போகும். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணோம்னா நமக்கு நிறைய வியூஸ் போகும். வீடியோ அப்லோட் போட்டோடனையும் போய் வியூஸ் ஷேர் பண்ணக்கூடாது. வீடியோ அப்லோட் போட்டு நல்லா வியூஸ் போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. அதில் வியூஸ் போகலை, நின்றுச்சு அப்படின்னு பார்த்த பிறகு அதுக்கப்புறமா ஷேர் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லா வியூஸ் போகும். வீடியோ அப்லோட் பண்ணி ஒன் ஹவருக்கு நம்ம எதையுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது, எடிட் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறணும். அப்போ தான் நல்ல ஒரு வியூஸ் பார்க்கலாம். அப்புறமா என்னோடய சேனலில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கிடைச்சோடனே எனக்கு ஒரு லைவ் போடுற ஆப்ஷன் கிடச்சிச்சு. அந்த லைவ் ஆப்ஷன் கிடைச்சோடனே ஒரு லைவ் வீடியோ போட்டேன்னா, பஸ்ஸில் போகையில் ஒரு லைவ் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு லைவ் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அந்த லைவ் வீடியோ முடிஞ்சோடனே பார்த்தா காப்பிரைட் கிளைம் விழுந்துருச்சு.
அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எதனால் காப்பிரைட் கிளைம் வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தா மியூசிக்கில் தான். அது வந்து அந்த பஸ்ஸில் வந்து இளையராஜா சாங் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது தெரியாமல் நான் லைவ் போட்டு அதில் போய் அந்த மியூசிக்கு அதில் ஆட் ஆனோடனே காப்பிரைட் கிளைம் வந்துடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது, வெளி இடங்களுக்கு போகும்போது பாட்டு பாடினா மியூட் போட்டுட்டு லைவ் வீடியோ எடுங்க. காப்பிரைட் கிளைம் விழுந்தால் ஒரு மாதத்துக்கு நல்லாவே வியூஸ் போகாது. எந்த வீடியோ போட்டாலும் வியூஸே போகாது. ஒன் மந்த் அந்த காப்பிரைட்டு கிளைம் முடிஞ்ச பிறகு தான் வீடியோஸ் நல்லா வியூஸ் போக ஆரம்பிக்கும். காப்பிரைட்டு கிளைம் விழுந்த அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டேன். அப்படி டெலீட் பண்ணக்கூடாதான். கூகுளில் போய் கூகுள் க்ரோம்குள்ளே போயிட்டு அங்கே நம்ம வீடியோஸ் எடுத்து அதில் போயிட்டு அந்த மியூசிக்கை எடுத்துகிட்டு வேறு மியூசிக் ஆட் பண்ணிக்கலாமா. இது தெரியாமல் நான் வந்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். காப்பிரைட் கிளைம் விழுந்தோடனையும் வீடியோவை டெலீட் பண்ணக்கூடாது, போயிட்டு நம்ம கரெக்ட் பண்ணணும். அப்படியே இந்த பட்டர்ஃப்ளை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பட்டர்ஃப்ளை நல்லாயிருக்கா? அப்படியே ஸ்பீச்சு கேட்டுக்கிட்டே பட்டர்ஃப்ளையும் பாருங்கள். அப்படியே என்னோடய கோலத்தில் நெளிவு கோலம் நல்லாயிருக்கா, பூக்கோலம் நல்லாயிருக்கா, இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்ட் ரங்கோலி நல்லாயிருக்கா, எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எந்த கோலம் எனக்கு ரொம்ப அழகாக வருதுங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நான் ஷார்ட்ஸ் மட்டுமே நிறைய போட்டுக்கிட்டே வந்ததுனால எனக்கு வாட்ச் ஹவர்ஸே ஆட் ஆகலை. இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ச் ஹவர்ஸ் தான் ஆட் ஆகிருக்கு. இப்போ தான் நான் லாங் ஃபார்ம் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் பார்ப்போம். Four thousand watch hours reach பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ், வியூஸு இதெல்லாம் நல்லா வந்திருக்கு. ஆனால் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்பிக்கை இருக்குது, என்னோடய சேனலை ஃபுல் மானிட்டேஷன் கொண்டு வந்துடலான்னு நம்புகிறேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சொந்த ஊர் சங்கரன் கோயில். அதனால் நான் சங்கு பொண்ணு அப்படின்னு சேனல் நேம் செலக்ட் பண்ணேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. இது வரைக்கும் என்னோடய கோலத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.